ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நினைவிடமானது மிகவும் பிரபலமான கிறிஸ்தவ பாடலை இசைத்தட்டில் பாடிய ஐயா களிகை தாமோதரன் அவருடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அவர்கள் இசைத்தட்டில் பாடிய இரண்டு பாடல்கள் இன்று வரை கிறிஸ்தவர்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்படுகிறது, கேட்கப்படுகிறது. தேவனின் பார்வையில் பட்டால், பாடினால் பாடுவேன், இப்படி அருமையான பாடல்களை பாடியவர் தான் இந்த களிகை D.தாமோதரன் அவர்கள். இவர்கள் ஆசிரியர் பணியை செய்து கொண்டு அநேக கிறிஸ்தவ மேடைகளில் கிறிஸ்தவ பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு காலம். அந்த காலத்திலே இப்படி ஒரு கள்ளிக்குளம் என்ற இடத்திலிருந்து இவரை கூட்டிட்டு போய் சென்னையிலே அருமையாக இசைத்தட்டில் இவரை பாட வைத்திருக்கிறார்கள். கடைசி வரைக்கும் இவர் மிகவும் எல்லோரோட அன்பாக பழகியவர், தாழ்மையான குணம் கொண்டவர், எல்லோரோடும் மிகவும் அன்புடன் பாசத்தோடும் நடந்து வந்திருக்கிறார். இவர் பாடிய பாடலில் சில வரிகளை நான் பாடுகிறேன். பாடினால் பாடுவேன் இயேசு பாலனே, பாடினால் பாடுவேன் இயேசு பாலனே, உம்மை பாடினால் துன்பம் நீங்கிடும். பாடினால் பாடுவேன் இயேசு பாலனே, உம்மை பாடினால் துன்பம் நீங்கிடும். இப்படி அருமையான பாடலை நமக்கு தந்தவர் தான் ஐயா D.தாமோதரன் அவர்கள். காலத்தால் அழியாத பாடல், இன்றும் மறக்கப்பட்டும் மறைக்கப்பட்டு வருகின்ற அநேக பாடல்களை இந்த உலகத்திற்கு நமக்கு தந்து போயிருக்கிறார்கள் அநேக பரிசுத்தவான்கள், கிறிஸ்தவ பாடலாசிரியர்கள். தங்களை பற்றி அதிகமாக அவர்கள் பெருமையாகவோ எதிலுமே அவர்கள் சொல்லாத காரணத்தினால்தான் இன்று அநேக காரியங்களை நாம் வெளியிலே கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இன்றும் இந்த இடத்திலே வந்து அருமையாக இந்த சிறிய காணொலியை உங்களுக்கு நான் வீடியோ பதிவு செய்தேன். இதை பார்க்கின்ற நீங்கள் மீண்டுமாக இந்த பகுதியில், அதாவது தெற்கு வள்ளியூர் பகுதியில் வந்தீங்கன்னா அவருடைய நினைவிடம் இருக்கிறது. மீண்டுமாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.